அல்லாஹுடைய நல்லடியார்கள் விஷயம் சாதாரணமாக நாம் அதுக்கு எதிர்மறையான சஜஷன்ஸ் கொடுக்கணும் இஸ்லாத்தை பொறுத்தளவில் ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை ஈமானை பொறுத்தளவில் ஈமான் பாவங்கள் செய்ய பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவம்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆதமலை ஈமான் இல்லாமையா அல்லாஹ் வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்திட்ட அவர் போனாரா ஈமான் இல்லாம போனாரா Khalaktu என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான கண்ணியத்தை அவ்ளோ கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போகவேனா மாதம் என்றான் wala takrabahu hadihi shajara அந்த மரத்திட்ட போகவேனான்றாங்க இந்த டைம்ல ஈமான் இல்லாம போனாரா ஈமானி இந்த இடத்தை அல்லாஹ் எதற்கு சொல்றான் ஆதன் நபி கிட்ட மரம் wala takraba ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மனம் இல்ல வலா தக்ரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொன்ன ஜினாவுக்கு நெருங்காதீங்க ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லா வலா தஃபாலு ஜினா ஜினா செய்யாதீங்க பான் சொல்லல ஜினாவுக்கு நெருங்காதீங்க பான்றான் நல்ல புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலாம் ஈமானால் மட்டுமே பாவம் நிக்குமான்னு கேட்டால் இல்ல நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூல் சொல்றாங்க இதால் தானே ரஜூ

அவன் எப்ப வருவானா ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து நின்றால் பக்கத்திலேயே சைத்தான பார்க்கலாம் இந்த சைத்தானை நம்பாதவனுக்கு சைத்தான காட்டுன்றா மூமீனுக்கு பக்கத்திலே சைத்தான் வந்துடும் பொம்பளை இருந்தா போதும் அந்த சைத்தான் அடுத்ததாக அந்த தப்பு செய்ய வச்சிருவான் அதனால அல்லாஹுடைய நல்லடியார்களே ஈமான குடுக்கிறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் சைத்தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தான் கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதை முடிச்சிரும் அடுத்த கால உடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நிக்க மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானார் சல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தணிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகரம் இருக்கட்டும் ஒரு சஹாபி எலும்புறார் யார சொல்ல பக்காம ரஜுலும் பக்காலம் யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாது கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடியா நிக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யாரும் சொல்ல தனியே தான் போனான் பெருமான செல்லாம் சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஆட்சிக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போங்கன்றாங்க இதை விட பெருச விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்த சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சு போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில நிக்கிறாங்க இத பத்தி தாய் தகப்பு நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிற்கலாமா இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி பிள்ளைகளோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இது பேசுறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்ல அலை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் இருக்குது பாருங்க ஈமான கொடுக்கறதோட அந்த சூழல்கள் நாம பிள்ளைய காப்பாற்ற எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமா சொல்றேன் அதனால நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் ஆக பெரும் ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதீனாவுல எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தார் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமான நூறு பேருக்கு பிரிச்சு கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளோ பெரிய ஈமானம் ஈமான பிரிச்சு கொடுக்கற அளவுக்கு பெரிய ஈமான் அப்படி வச்சு பாருங்க நம்ம ஈமான பிரிச்சு கொடுக்கலுமா ஈமான பிரிச்சு கொடுக்கற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச ஹதீசு எப்படி வந்தா ரசூலா காலத்துல விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டாங்க ரசூல் சொல்லாட்ட வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவம் அனுப்பி கேளுங்க பேசாதீங்க ஒன்றும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பார்க்கறது பெருமான செல்லாத சில காலத்தில் அவங்களா பிடிச்சி வந்த அதெல்லாம் இல்லை இவங்களாம் ஒப்பு கொண்டு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யார சொல்லலாம் நான் ஜுகைனா குளத்து பெண் காமிதிய பெண் வந்து யாரும் சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்தை நிறைவேற்றுங்க பெருமாள் மேல இருந்து கீழே பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்றாங்க வயிற்றுல உள்ளதை வள பெத்துட்டு வாமா இதே தான் மாயிஸ் எழுதிலான் ஒரு சஹாபி மேல உள்ள ஆடை இல்லை தலைவிரி கோலத்தில் பதறி ஓடிட்டு வர்றது யாரும் சொல்லலாம் தப்பு நடந்துட்டு பெருமானார் முகத்தை திருப்புறாங்க இந்த பக்கம் வந்து யாரும் சொல்லலாம் செஞ்சுட்டேன் அர்பா மர்ராத் நாலு முறை இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க பேசாதப்பா

அவருக்கு ஹத்த நிறைவேற்றுங்கட்டாங்க அவரை வந்து கல்லால் எரிஞ்சு கொள்றாங்க ஓடுறார் குளி தோண்டல் அவருக்கு ஓடுறார் ஷஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க யார சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்றாரு ரது அல்லாஹ் போதும் நிப்பாட்டுங்க என்னால ஏலாம் அப்படின்றாரு யார சொல்ல அதை பார்க்காம மீறி அடிச்சுட்டோம் நாங்க பெருமாள் கேட்கிறாங்க நிப்பாட்ட வேண்டியதானே அவர் போதும் என்று சொல்றேன் நிப்பாட்டு தானே நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா

அவங்களுக்கு எப்படி ஈமாண்ட கொஞ்சம் புரியறதுக்கு சொல்றேன் புள்ளிய வயிற்றுல உள்ளத பெத்திட்டு வாங்கடா பத்து மாசம் ஆச்சு இன்றைக்கு செஞ்சவனுக்கு விரு விரிவுரண்டு இருக்கும் நெத்திலேருந்து வேறு வடியும் இறைவா தப்பு பண்ணிட்டோம் ஒரு மாதிரி கை கால் நடுங்கும் நாலு நாள் ஆனா நோமல் ஆகிரும் நாற்பது நாள் ஆனா மறந்து போயிருவோம் நாலு மாசமான செஞ்சனான்னு கேட்பான் போயிரும் அல்லா கூடிய நெல்லடியார்களே குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பத்து மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு குழந்தைய பெத்தெடுத்துட்டு அந்த பெண் வர்றா யார சொல்லலாம் ஜுஹைனா குளத்து பெண் வந்திருக்கிறேன் நிறைவேற்றுங்க அவ சந்திக்கணுமா சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹர்த நிறைவேற்ற விரும்பல பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் அழுது கேட்போமா என்ன ஈமான் பெருமாள் சொன்னாங்க கையில் குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்க மாண்டான் அந்த பெண் பால் குடிக்க மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூல்லா என்னை திருப்பி அனுப்பக்கூடாது கூடாது அவ என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றா ஒரு பெண் வந்த இன்னொரு பத்து நாள் உலகத்துல வாழக்கூடாதா சின்ன ஒரு மதல அந்த புள்ளை இப்போ தான் நடக்குது அந்த புள்ளை இப்போ தான் சாப்பிடுதுன்டா ஒரு தாய் மனசு அந்த புள்ளை விட்டு பிரியாது தாய் பதறுவா தான் சாகுவதை விரும்புவா அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த புள்ளைட்டு இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவான் அந்த புள்ளைட்டு இருந்து பிரிய மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு எலும்பு கிடைச்சா இவக்கு வலிக்கு அப்படிப்பட்ட ஒரு பருவ அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்டை கையில் கொடுக்குறான் சப்பு என்றான் எதுக்கு தெரியுமா ரசூல் செல்வாலை சபையில் போற நேரம் இவர் சாப்பிட்றாரு வளர்ந்துட்டாரு காட்டணும் அதனால அந்த பெண் கூட்டிட்டு வாரா யார சுழல்லா ஜுகைனா கொடுத்து பெண் வந்திருக்கிறேன் யாரோ சொல்லல்லா எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யாரோ சொல்லலாம் என் புள்ள யார சொல்லலாம் அல்லாவுடைய தூரை பார்க்குறாங்க புள்ள கையில் ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூரை சொன்னாங்க ஒரு அன்சாரி சா தோழரை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பொறுப்படுங்கன்றாங்க வழங்கன்றாங்க அந்த தாய் அதை பார்க்கிறார் அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறார் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியா என்று கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல போலீசார்கள் இருப்பார்கள் ஆனால் பெருமானவர் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க எங்க போனாலும் பார்க்க அந்த பெண் வந்து சொல்றா யாரோ சொல்லலாம் மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தா பிரதியெல்லாம் பிடிக்கிறாங்க செல்லை

இப்ப நாம் சுதாகரிப்பதற்கே சொல்கிறேன் இப்படி நடந்தா இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம் வீடு அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புல பொம்புல சந்திக்கிற ரொம்ப கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது எவங்க போறாங்க எப்படி போறாங்க எல்லாமே தெரிஞ்சிடும் கசமுசா நடக்கும் இப்ப எவனுக்கும் தெரியாது அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள் இவர் ரசூலுல்லா இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள் இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தார்கள் இல்ல கானல கும்பிரி ரசூல் ரசுவத்து நாசனா ரசூலுல்லாவுடம் அழகிய முன் இருக்கிறது ஒவ்வொரு நாளும் வீட்டுல பேசுனீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க கால்குலேட் பண்ணீங்க இண்டக்கென் ப்ராஃபிட் என்னன்ட்டு அல்லாவுடைய நல்லடியார்களே இன்னொரு கவலை நான் சொல்லுகிறேன் முஸ்லீம்கள் முமீன்கள் அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லா கூட வாழணும் எங்க அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லா எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா எப்படி நடக்கணும்னு என்று சொல்லி கொடுத்தோமா எப்படி பேசணும் சொல்லி கொடுத்தோமா அல்லாஹுடைய நல்லடியார்கள் அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும் அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும் பாப்பா ஓடி வருவான் என் மகன் கண்ட்ரோல் இல்லையே

மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாருண்டா மகனை இப்படி கூப்பிட்டுருப்பாரு யா புன்னையே கட்டேசி கட்டும் கப்பல் செய்தி விட்டு கூப்பிட்டார் மகனே யா புன்னையை இருக்கம்மானா ஏறு வாப்பா இப்ப ஏறு கப்பல் கப்பல்ல ஏறன்கிறார் மூமி எங்களுக்கு மட்டும்தான் கப்பல்ல ஏறலாம் மூமி நாயை விட்டு ஏறென்றார் என்ன காபிருக்கு ஏற இயலாது இறுக்கம்மானா ஓலா மால் காஃபிரி காஃபிரா வாப்பா ஒரு வாப்பா சின்னத்துலேருந்து ஒரு புள்ளையை பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் ஆசா பாசங்களை விட்டு உங்களுக்கு விளையாடணுமா நான் ரெண்டு மணி தியானம் பார்த்துட்டு நிக்கிறேன் உங்களுக்கு என்ன பண்ணணும் நான் என் செலவழிக்கிறேன் சொல்லி அவர் செருப்பு போடாம அவருக்கு வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வாப்பா மாறில் இருக்கிறீங்க நூகு நபி இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரணமா நபிமார்களுடைய கல்வி அவ்வளவு சொ அவ்வளவு இறக்கம் நிறைந்ததாக இருக்கு எங்களை மாதிரி இல்லை அல்லாஹுடைய நல்லடியார கடைசியா கூப்பிடுறார் பாரு அவர் சொல்லுகிறார் வாப்பா சாவி இல்ல ஜபரி பேசி முனி மிளலுமா எனக்கு மலைக்கு மேல ஏறி காத்துக்குள்ள தெரியும் எங்க உம் அவரு உமா கட்சி அல்லாஹ் பேசக்கூட உடல் ரெண்டு பேரும் பேசுறாரு வாழ பைல உமல் மோச்சி பக்கான மிளகு போட்டான் ஒரு அலையை தூக்கி தலையில முடிந்து விட்டது கதையை வகுளியலாம் பஸ்தவ ஜோதி கதையை முடித்து விட்டோம் ஜூதிமலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லா இறங்கினோனு கேட்டார் யாரம் என் மகன் யா அல்லாஹ் கப்பலை இறங்கி சந்தோஷமா பாக்குறார் என்ன புதிய இடம் தப்பி வந்துட்டோம் மூ மீன்கள் இதை விட ஒரு பெஸ்ட் அண்ட் பெயர் அல்லது என்வாயிரமெண்ட் அந்த இடத்திலேயே அவருடைய கல்வு சொன்னது இன்னும் பெனி மின் என் மகன் என் குடும்பம் இறைவார் மூனு குடும்பத்துக்கு ஒன்ற பெரிய இடம் இருக்குமேயா அல்லாஹ்

அவன் முடிச்சு போச்சு இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது காஃபி அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லி கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றமில்லை இல்லை உங்க மேல குற்றம் இல்லை தாய் தாப்பனுக்கு ஆனால் அல்லாஹு ஜல்லிஷான் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன் அதனால் சொல்கிறேன் தைரியமா போன கொடுங்க பிரச்சனை இல்ல ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க இந்த போன் இல்லாமல் வாழ இயலாத ஒரு காலம் வரப்போகிறது அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்தே அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற யுகம் தான் அதிகமாக வரும் அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற இங்க உள்ள இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு ப்ராடக்ட் அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படி ஒரு டிரேடிங் நடக்கும் ஏரண்டா எங்க நாட்டு

ஏடை விட்ட ஒரு புள்ள தெரிஞ்சிருக்கு. வீட்ல தைரியம் நீ கத்தியை வச்சிருப்பீங்க அப்படி ஒரு யுகம் மலரனமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால உங்களுக்கு நான் சொல்றேன். நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம் இந்த போனை பத்தி. நாங்கள் ஒவ்வொருவரும் தਾਇிகள். அதாவது எங்களால் முடியுமான அளவுக்கு எங்கள் குடும்பத்துக்கு சொல்லணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். குவான் ஃபுஷக்கு. வ அலைக்கும் நபியே, உங்க நஃபசியும் உங்களே அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பிரணுமாக இருந்தால் பாதுகாப்பு தடனுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உங்களுடைய இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன் உங்களுக்கு தெரிந்த விஷயம் இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன் இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன் உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதுல உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அறுவறுப்பு வரும் அதனால் குடும்ப கதை நாடகம் உமமாக பார்க்கறது என்டர்டெயின்மெண்ட் இது எதுவுமே செல்லுபடியாக எங்கள் பிள்ளைகளை அழிச்சரும் அதனால் அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த போதை வளர்வதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம் அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்களை ஜினா செய்கிறது அந்த கண்களை ஜினாவை விட்டு என்றால் சின்னத்திலே இருந்தே அறுவறுப்பண்டு காட்டி கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும் இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும் ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் தாவா அதாவது கோவிட் சிச்சுவேஷன்ல குறைந்திருந்தது மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி இருக்கிறது கொஞ்சம் இந்த தவாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வகையில குருவானோடு தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்தே குருவானுக்குரிய மரியாதை கொடுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள்